நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். ஸ்டார்டிங்ல வந்து Rohit sharma வும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஜெய்ஸ்வால் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல ஆண்டர்சனோட பால்ல ஃபோர் அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி இந்த பார்ட்னர்ஷிப் வந்து சூப்பரா இருக்க போது, ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட போறாங்கன்னு நினைச்சா மார்க்வுட் வந்து ஜெய்ஸ்வாலை வந்து தூக்கிட்டாருங்க. சரி ஜெய்ஸ்வாலை தான் வந்து தூக்குனாரு, அடுத்து Rohit sharma வும் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா கில்லும் வந்து ஒரு ரன்னு கூட எடுக்காம அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னையா இது அநியாயமா ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் அடுத்து ராஜத் படிதார் வந்தாரு. வந்தவொடனே கொஞ்சம் நம்பிக்கை தர மாதிரி போரெல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி நின்னு விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் அவுட் ஆயிட்டாரு. நம்ம இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் மூணு விக்கெட்டு எப்படி போச்சுன்னே தெரியலங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பயமாயிருச்சு, என்னப்பா இப்பயே மூணு விக்கெட் போயிருச்சு, இனிமேல் என்ன பண்ண போறாங்களோ, இனி அவ்வளவுதான் இந்தியாவோட சோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் இந்த நிலைமைய அப்படியே நம்மளோட Rohit sharma வும் jadeja வும் சூப்பரா மாத்திட்டாங்கங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா சிக்ஸ் போர்னு சொல்லிட்டு பட்டைய கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல Rohit sharma வந்து ஃபாஸ்டா விளையாண்டு செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அவர் கூட jadeja வும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. Rohit sharma செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து விளையாடலாம்னு சொல்லிட்டு இன்னும் அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி அதிரடியா விளையாட போய் மார்க்குடோட பால்ல வந்து Rohit sharma வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னப்பா Rohit sharma அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க Sarfaraz khan உள்ள வந்தாரு. உள்ள வந்த மனுஷன் வந்து jadeja கூட பார்ட்னர்ஷிப்பை போட்டு சூப்பரா ஓடிஐ மாதிரி விளையாண்டு பட்டையை கிளப்பிட்டாருங்க. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா போரா அடிச்ச தள்ளி நொறுக்கி தள்ளிட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல அறுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாரு. அப்ப வந்து நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படியாவது வந்து கடைசி வரைக்கும் நின்னு இன்னைக்கு Sarfaraz khan வந்து செஞ்சுரி அடிச்சிடணும், ஏன்னா இத்தனை நாள் வாய்ப்புக்காண்டி ஏங்கிக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது இவர் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி எப்படியாவது செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க அறுபத்தி ரெண்டு ரன் இருக்கும்போது அநியாயமா ரன் அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்த்தவனே நமக்கு ரொம்ப மனசு சங்கடமா போயிருச்சு. அதுக்கப்புறம் jadeja வும் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ரன் வந்து எடுத்திருக்கோங்க. இது உண்மையிலே நல்ல ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஆரம்பத்துல முப்பத்தி மூணு ரன்னுக்கே மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்தியா முந்நூறு ரன்னாவது எடுப்பாங்களா அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கப்புறம் Rohit sharma வும் jadeja வும் நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்து செஞ்சுரி அடிச்சனாலதான் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்கோர் வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த ஸ்கோர் வந்து பத்தாதுங்க. ஏன்னா பிச்சை பார்க்கும்போது வந்து முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமா இருக்க மாதிரி வந்து தெரியுது. அதனால எப்படியாவது ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது ரன் எடுத்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வர முடியும். அதனால எப்படியாவது நாளைக்கு jadeja வந்து நின்னு கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சு இன்னும் கொஞ்சம் நல்ல இன்னிங்ஸை மட்டும் கொடுத்துட்டா வந்து போதும். கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வந்து எடுத்துடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியா கொடுத்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.